Friends, welcome to my channel. நாம் வச்ச மஞ்சள் செடிலாம் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து வந்துருச்சு. பார்த்திங்களா, நல்லா அழகாக வந்துருச்சு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் செடி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. இங்கே ஒரு மாதுளம்பழம் பாருங்கள், நாட்டு மாதுளை இருக்குது. ஆல்ரெடி பழுத்துருச்சு. அதே மாதிரி அந்த சைடு வந்து தேடி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இன்னொரு பழம் இருந்துச்சு, அதையும் பார்க்கலாம். அந்தாண்டா அந்தாண்டா இங்கே பாரு, ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு பாரு. இந்தா. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இந்த பழம் இருந்ததே தெரியல. ஏன்னா இலை மரவில் இருக்குது. இந்த இடத்துல நாம் வந்து ஒரு சுரக்காய் செடி வச்சுருந்தோம். அந்த இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து அறுத்து பார்க்கலாம் பாருங்கள். இதில் வந்து விதை இருக்கும். இதுதான் வந்து ஒரிஜினல் நாட்டு மாதுளை பழம். இது ரொம்ப ரெட் கலர்லலாம் வராதுங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பழம் வந்து கலரே இப்படி தான் இருக்கும். பார்த்திங்களா, இதுதான் வந்து நம்ம அப்போல்லாம் சாப்பிட்ட மாதுளம் பழம். இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு பார்த்திங்களா விதை தெரியும் பாருங்கள். லைட்டாக அப்படி விதைகள் தெரியும். இதுதான் வந்து நாட்டு மாதுளை பழம். இதுதான் ஒரிஜினல் டேஸ்ட். இப்போ சாப்பிட்ற நம்ம மாதுளம் பழம்லாம் பார்த்திங்கன்னா ஹைப்ரிட்டு. இதுதான் வந்து நம்ம வந்து சின்ன வயசில் முன்னோர்கள்லாம் அதிகமாக இந்த மாதுளம் பழம் சாப்பிட்டது பார்த்திங்கன்னா இந்த வகையான மாதுளை தான். இப்போல்லாம் வந்து இது அதிகமாக கிடைக்கிறதே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ரேர். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் நான் பழம் சாப்பிட்டுட்டு நாங்கள் போட்டது தான். தானாக வந்து பார்த்திங்கன்னா வந்த செடி தான். பார்த்திங்களா, விதை இருக்குது பாருங்கள். இதுதாங்க ஒரிஜினல் நாட்டு மாதுளை பழம். நாட்டு மாதுளை பழம் சாப்பிட்டவங்க யாராவது இருந்தாங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.